ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் T N P S C group four V A O exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இலக்கண பகுதியில் வேற்றுமை தான் பார்க்க போகிறோம். கேள்வி முந்நூற்றி இருபத்தி முப்பத்தி ஒன்று, டேஷ் வேறுபடுத்துவது வேற்றுமை எனப்படும். என்ன வேறுபடுத்துறது? முந்நூற்றி முப்பத்தி ஒன்றுக்கான பதில் பெயரை வேறுபடுத்துவது வேற்றுமை. ஏதான் கரெக்டு. கேள்வி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு, வினைமுற்று, பெயர்ச்சொல், வினைச்சொல் ஆகியவற்றை பயனிலையாக கொண்டு முடிகிறது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது முந்நூற்றி முப்பத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் பி முதல் வேற்றுமை. கேள்வி முந்நூற்றி முப்பத்தி மூன்று, எழுவாய் வேற்றுமை எனப்படுவது என்ன? எழுவாய் வேற்றுமை அப்படிங்கிறது முதல் வேற்றுமை. முந்நூற்றி முப்பத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் ஏ முதல் வேற்றுமை. கேள்வி முந்நூற்றி முப்பத்தி நான்கு, செய்யப்படுபொருள் வேற்றுமை எனப்படுவது என்ன? செய்யப்படுபொருள் வேற்றுமை என்பது இரண்டாவது வேற்றுமை. பி தான் கரெக்டு. கேள்வி முந்நூற்றி முப்பத்தி ஐந்து, எட்டாம் வேற்றுமை டேஷ் பொருளில் வரும். எட்டாம் வேற்றுமை எந்த பொருளில் வரும்? முந்நூற்றி முப்பத்தி ஐந்துக்கான பதில் படற்கையில் வரும். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. கேள்வி முந்நூற்றி முப்பத்தி ஆறு, பெயர்ச்சொல்லை கருத்தாவாக மாற்றுவது எது? பெயர்ச்சொல்லை கருத்தாவாக மாற்றுவது முந்நூற்றி முப்பத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் சி இரண்டாவது வேற்றுமை. கேள்வி முந்நூற்றி முப்பத்தி ஏழு, கிழமை பொருளில் வருவது எது? கிழமை பொருளில் வர்றது என்ன அப்படின்னா ஆறாவது வேற்றுமை. கேள்வி முந்நூற்றி முப்பத்தி எட்டு, ராமனுக்கு தம்பி லக்குவன் இதில் உள்ள வேற்றுமை உருபு டேஷ் பொருளில் வந்திருக்கு. எந்த பொருளில் வந்திருக்கு? முந்நூற்றி முப்பத்தி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் டி முறையில் வந்திருக்கு. ஏன்னா உறவு முறையில் சொல்லக்கூடியது. கேள்வி முந்நூற்றி முப்பத்தி ஒன்பது, கருவி கருத்தா ஆகிய பொருட்களில் டேஷ் உருபு வரும். கருவி கருத்தா ஆகிய பொருட்களில் என்ன உருபு வரும்? மூன்றாவது வேற்றுமை உருபு வரும். கேள்வி முந்நூற்றி நாற்பது, ஐந்தாம் வேற்றுமையால் வரும் இல் உருபு டேஷ் பொருளில் வரும். என்ன பொருளில் வரும்? ஏது அப்படிங்கிற பொருளில் வரும். கேள்வி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று, ஆக்கல் அழித்தல் முதலிய ஆறு வகை பொருளில் வர்றது என்ன? ஆக்கல் அழித்தல் போன்ற ஆறு வகை பொருட்களில் வர்றது இரண்டாவது வேற்றுமை. முந்நூற்றி நாற்பத்தி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி தான் கரெக்டு.
கேள்வி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, இரண்டாம் வேற்றுமை உருபு எது? ரெண்டாவது வேற்றுமை உருபு என்ன? ஐ. இது வந்து இரண்டாவது வேற்றுமை உருபு. இரநூத்தி நாற்பத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ ஐ. கேள்வி முந்நூற்றி நாற்பத்தி மூன்று, ஐந்தாம் வேற்றுமை உருபு என்ன, எந்த எழுத்து அப்படின்னு பார்க்கும் பொழுது முந்நூற்றி நாற்பத்தி மூணுக்கான பதில் இல்லு, ஆளு, இது எல்லாமே ஐந்தாம் வேற்றுமை உருபுல வரும். கேள்வி முந்நூற்றி நாற்பத்தி நான்கு, மரத்தால் செய்தது என்பது என்ன? மரத்தால் செய்தது அப்படிங்கிறது மூன்றாம் வேற்றுமை உருபுல வரும். பி தான் கரெக்டு. முந்நூற்றி நாற்பத்தி ஐந்து, முதல் வேற்றுமைக்கு டேஷ் இல்லை. முதல் வேற்றுமைக்கு என்ன இல்லை? உருபு கிடையாது. கேள்வி முந்நூற்றி நாற்பத்தி ஆறு, நாரால் கயிறு திரித்தான் என்பது டேஷ் வேற்றுமை. என்ன வேற்றுமை நாரால் கயிறு திரித்தான் அப்படிங்கிறதுனா முந்நூற்றி நாற்பத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் ஏ மூணாவது வேற்றுமை. கேள்வி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு, மூன்றாம் வேற்றுமை உருபு டேஷ். மூன்றாவது வேற்றுமை உருபு என்னது? ஆளு, ஆணு, இதெல்லாம் மூன்றாவது வேற்றுமை உருபுல வரும். கேள்வி முந்நூற்றி நாற்பத்தி எட்டு, ஆறாம் வேற்றுமை உருபு என்ன? ஆறாம் வேற்றுமை உருபு அப்படிங்கிறது அது, ஆது, ஆ, இது எல்லாமே ஆறாவது வேற்றுமை உருபு. கேள்வி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது, வீட்டின் கண் பூனை, இதில் இருக்கிறது எந்த மாதிரியான வேற்றுமை அப்படின்னா ஏழாவது வேற்றுமை. கேள்வி முந்நூற்றி ஐம்பது, நூல் கொண்டு தைத்தான், இதில் இருக்கிறது எந்த வேற்றுமை அப்படின்னும் பொழுது மூன்றாவது வேற்றுமை. முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று, அமுதா டேஷ் எழுதினாள். அமுதா என்ன எழுதினா? முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்றுக்கான பதில் பாடத்தை எழுதினாள். ஏதான் கரெக்டு. கேள்வி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, முருகன் டேஷ் உயர்ந்தான். முருகன் டேஷ் உயர்ந்தான் அப்படிங்கிறது என்ன வரும்? உழைப்பால் உயர்ந்தான். பி தான் கரெக்டு. கேள்வி முந்நூற்றி ஐம்பத்தி மூன்று, பண்டைய மன்னர்கள் தமிழ் டேஷ் பாடுபட்டனர். இதுக்கான பதில் என்ன? பண்டைய மன்னர்கள் தமிழுடைய வளர்ச்சிக்கு பாடுபட்டனர். ஏ தான் கரெக்டு. கேள்வி முந்நூற்றி ஐம்பத்தி நான்கு, கலைச்செல்வன் டேஷ் முறித்தான். கலைச்செல்வன் என்ன முறித்தான்? கிளையை முறித்தான். ஏ தான் கரெக்டு. கேள்வி முந்நூற்றி ஐம்பத்தி ஐந்து, பாடம் டேஷ் படிக்கப்பட்டது. பாடம் வந்து யாரால் படிக்கப்பட்டது? ராமனால் படிக்கப்பட்டது. பி தான் கரெக்டு. கேள்வி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு, பாடல் எழுதிய டேஷ் பரிசு கிடைத்தது. பாடல் எழுதிய புலவருக்கு பரிசு கிடைத்தது. டி தான் கரெக்டு.
ஐம்பத்தி ஏழு செம்மொழி மாநாடு டேஷ் பெருமையை எடுத்துரைத்தது. செம்மொழி மாநாடு என்ன பெருமையை எடுத்துரைத்தது அப்படின்னா தமிழுடைய பெருமையை எடுத்துரைத்தது. ஏ தான் கரெக்டு. கேள்வி முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு இது டேஷ் சட்டை. என்ன சட்டை? யாருடைய சட்டை அப்படின்னா கபிலனுடைய சட்டை. ஏ தான் கரெக்டு. முந்நூற்றி ஐம்பத்தி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ. கேள்வி முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது டேஷ் இலக்குமி பாடுகிறாள். என்ன பாடுறா, எங்கே பாடுறா அப்படின்னா முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதுக்கான பதில் லக்குமி மேடையில் லக்குமி பாடுகிறாள். மேடையில். முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் பி மேடையில். கேள்வி முந்நூற்றி அறுபது அமுதன் டேஷ் உண்டான். அமுதன் என்ன உண்டான்? முந்நூற்றி அறுபதுக்கான பதில் ஆப்ஷன் பி உணவை உண்டான். இதோட இன்னைக்கான இலக்கண பகுதி முடியுது. இன்றைக்கி நம்ம பார்த்த இலக்கண பகுதி வேற்றுமையை பார்த்துருக்கோம்.